Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்குமே கிளைமேட் சேஞ்ச் ஆக போகுது. அதனால எல்லாத்துக்குமே சளி பிடிக்குது. இந்த நண்டு மசாலா கிரேவி குழம்பு மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம், தொட்டுக்கிற மாதிரியும் நம்ம சைடிஷ் மாதிரியும் தொட்டுக்கலாம். அதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் வந்து ஒரு 50 ml வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ரீஃபண்ட் ஆயில் தான். அதில் பட்டை கிராம்பு போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவு நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து பச்சை மிளகாய், நான் காரத்துக்கு ஒரு 3 மிளகாய் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு கூட குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கூடனா கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா ஆயிலே வேகட்டும். வந்து நண்டு வந்து இது வயல் நண்டுன்றாங்க. இது என்ன நண்டுன்னு எனக்கு தெரியலை. இது கடல் நண்டாக தான் இருக்கும். அந்த அவங்க நாங்கள் மீன் வாங்குறவங்க வந்து வயல் நண்டுமான்டாங்க. இது என்ன நண்டுன்னு நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க மறக்காமல். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரு தக்காளி பழம் மட்டும் போடுங்க. இது வந்து 1 கிலோவுக்கு உள்ளது. நான் வந்து 1 கிலோ நண்டு வாங்கினேன். அந்த 1 கிலோவுக்கு உள்ளது இது. அதனால நான் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கூட குறைச்சி எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கூடனா கூட கூட பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வேகட்டும். வெந்து வருது. இப்போ இந்த நண்டு கழுவுறது எப்படின்னா வந்து இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கல்லுப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். மூணாவது டைம் வந்து தண்ணி சுடு தண்ணி எடுத்து நல்லா இலை வெதும்பலாக வச்சு கழுவிக்கோங்க. அதில் உள்ள கொழுப்பு, அதில் உள்ள அசடு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆயிரும். இது மாதிரி 3 டைம் 4 டைம் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த நண்டை. இப்போ வந்து நல்லாவே வெங்காயம் நல்லா வந்துருச்சு. நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு, போதும். நம்ம வந்து இது குழம்பு மாதிரி நம்ம வச்சுக்கலாம், மாதிரி தொட்டுக்கலாம். அதனால இந்த பக்குவம் போதும். அதனால இந்த பக்குவம் போதும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த நண்டை சேர்த்துக்குவோம்.
பசங்களுக்கு அவனுக்கும் பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் சளி பிடிச்சிருந்தனால தான் சரியான சளி, ஜலதோஷம், ஜுரம். இந்த பொங்கலுக்கு நல்ல கரும்பு நிறைய சாப்பிட்டாங்க. அதனால சரியான இது இந்த இதை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அப்படியே அந்த நெஞ்சு சளியெல்லாம் நல்லாவே நம்மளுக்கு வந்து அறுத்துட்டு வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. நான் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது நம்ம குழம்பு மாதிரி தான் இந்த டைம் நான் செய்ய போகிறேன், சாதத்தில் ஊற்றி சாப்பிட. அதனால் இவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. கல்லுப்பு போட்டுக்குவோம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இல்லை சால்ட்டு எது வேணாலும் நம்ம உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நம்ம ஒரு டைம் நல்லா இதை கிண்டி விட்டுக்குவோம். நல்லா இதை வந்து கொதிச்சு வேகட்டும். கொஞ்சம் நேரம் வேகும். இதை நம்ம மூடி வச்சு நம்ம வேக வச்சோன்னா நம்ம அந்த இதுக்கு என்னென்ன மசாலா போடுறேன்னு பாருங்கள். அதுதான் இந்த மசாலா தான் இந்த இதுக்கு வந்து மெயினு. ஆமாம், நம்மளுக்கு வந்து இந்த நெஞ்சு சளியை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சின்ன பிள்ளைகளும் சரி பெரியவங்களும் சரி நல்லா நெஞ்சு அந்த நுரையீரலில் தேங்கி கிடக்கிற ஜல்லி கூட வெளியேறிடும். நம்மளுக்கு கைகண்ட பலன் கிடைக்கும். தேவையான மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த 1 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனால் 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தான் ஹைலைட்டே நமக்கு. இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு இதாக கொடுக்கும். ஜலியெல்லாம் நல்லா நம்மளுக்கு ஒரு இதாக கொடுக்குறது கிராம்பு. இந்த கிராம்பு ஒரு 7-8 கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டையும் இதே மாதிரி ஒரு 4-5 துண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். தக்காளி நான் வந்து ஒரு 3 தக்காளி, ஒரு தக்காளி தான் நம்ம வந்து தாளிக்கும் போது போட்டோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன இஞ்சி துண்டு ஒன்று கொஞ்சம், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பூண்டும் இஞ்சி கொத்தமல்லி தக்காளி இது எல்லாமே நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ஜலியை நல்லாவே அறுத்து விட்டுருவோம் அந்த நெஞ்சு சளியாக இருக்கிறது. அதுக்காண்டி தான் இந்த கொத்தமல்லியெல்லாம் நம்மளுக்கு எந்த ரொம்ப சூடானாலும் கொத்தமல்லியெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப உடம்பு நண்டு சாப்பிட்டா வந்து ஹீட் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சி பூண்டு மற்ற பொருள் எல்லாமே ஹீட்டான பொருள்கள். அதனால இந்த கொத்தமல்லி ஜீரகம்லாம் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அந்த ஹீட் உடம்பை வந்து சமன்படுத்துறதுக்காண்டி தான் இது வந்து நான் அரைச்சி போடுறேன். இந்த கொத்தமல்லியும் சரி அந்த ஜீரகமும் கொஞ்சம் கூட வேண்டாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இதையும் அரைச்சி எடுத்துக்குவோம்.
நல்லாவே வேகுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், சாரி பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு தக்காளி பழம் மல்லி இலை இந்த கலவையை ஃபஸ்ட்டு ஊற்றிக்குவோம். நண்டு நல்லாவே வெந்துருச்சு. நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து வேகட்டும். இதையும் ஒரு நல்ல ஒரு டைம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு சீரகம் சோம்பு பட்டை கிராம்பு அந்த இதையும் கொட்டிக்குவோம். அதையும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டைம் இதை வந்துட்டு ஒரு கொதி நல்லா வரட்டும். நல்லாவே மூடி வச்சுருவோம். ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லாவே கொதித்து வேகுது நமக்கு. இது வந்து நம்ம வந்து தண்ணீர் வத்த விட்டால் நம்மளுக்கு வந்து கிரேவி மாதிரி ஆயிரும். நான் வந்து கிரேவி மாதிரிலாம் இன்றைக்கி செய்யலை. நான் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் இன்றைக்கி நான். அதனால நான் இப்போவே இறக்கிற வேண்டியதான். இப்போ இந்த பொருளை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். நல்லா நல்லா கம கமன்னு நம்மளுக்கு நல்லா சூப்பராக வாடை கிடைக்கும். இப்போ நம்ம இந்த கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிற வேண்டியதுதான். நம்மளுக்கு இந்த குழம்புன்னு சொல்லிக்கலாம். இதை வந்து மசாலா அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துருச்சுன்னா நமக்கு கிரேவி. இது இப்போ வந்து இதை ஊற்றி பசங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து அருமையாக வந்துருச்சு எனக்கு. பாருங்கள், இது மருந்து மாதிரி தான் பசங்களுக்கு. இது இந்த ஜல்லி முறியறதுக்காண்டி தான் இதை செஞ்சேன் நானே. இஞ்சி ஜல்லியை கிளைமேட் சேஞ்ச் ஆகிறனால எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஜல்லி காய்ச்சல் அதிகமாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.